கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த கடைசி காலத்துல உங்களை சந்திக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மத்தேயு 24வது அதிகாரம் 10வது வசனம் சொல்லப்பட்டிருக்கு. அப்பொழுது அநேகர் இடறல் அடைந்து ஒருவரை ஒருவர் காட்டி கொடுத்து ஒருவரை ஒருவர் பகைப்பார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, மத்தேயு 24வது அதிகாரத்தை நீங்க பாத்தீங்கன்னா கடைசி நாட்களை குறித்தும் கொடிய காலங்களை குறித்தும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்ட அதிகாரம் தான் இந்த அதிகாரம். பாருங்க, இங்க கர்த்தர் என்ன பேசுகிறார் என்று சொன்னால், அப்பொழுது அநேகர் இடறல் அடைந்து என்று சொல்லப்பட்டு, இடறல் என்று என்னன்னு சொன்னா கன்ஃபியூஷன்ஸ், எது உண்மையான தெய்வம், எது நம்ம நம்பி கொண்டிருக்கிறது உண்மையா பொய்யா என்கிறதான ஒரு இடறல் கடைசி காலங்களில் உண்டாகும் என்று சொல்லி கர்த்தர் பேசுகிறார். பாருங்க, நீங்களும் நான் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எது உண்மையான தெய்வம் என்று சொல்லி இன்னைக்கு அநேக ஜனங்கள் அறியாதபடிக்கு அநேகர் இடறல் அடைந்து கொண்டிருக்கிறாங்க. எது உண்மை? இயேசு கிறிஸ்துவை குறித்து ஒரு சில கூட்டம் சொல்றாங்க, இயேசு கிறிஸ்து உயிரோடு எழும்பினாரு, அவருதான் உண்மையான தெய்வம் என்று சொல்லி அநேக ஜனங்கள் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அது மட்டுமல்லாம இன்னும் பல மதத்தை சார்ந்த ஜனங்கள் என்ன சொல்றாங்க, இல்ல இயேசு இல்ல, மத்த கடவுள் எல்லாம் இருக்கிறார்கள் என்று சொல்லி ஜனங்களை ஒவ்வொரு நாளும் என்ன செய்து கொண்டிருக்கிறாங்க, இடறலுக்கு உட்படுத்தி அவங்களை கன்ஃபியூஸ் பண்ணி எது உண்மை என்பதை அறியாதபடிக்கு எதன் மேல விசுவாசம் வைக்க வேண்டும் என்று சொல்லி அதை கன்ஃபியூஸ் பண்ணி அநேகரை தடுமாற பண்ணி கொண்டிருக்கிற காலம் தான் இந்த கடைசி காலம். மனிதனை கூட இன்னைக்கு அநேக தெய்வங்களாக, விசேஷமா இந்திய தேசத்தை பாருங்க, அநேக மனிதர்கள் இன்னைக்கு கடவுளாய் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அநேக கடவுள் என்று சொல்லப்படுகிறவங்க ஒரு காலத்துல மனிதனாய் வாழ்ந்தவர்கள், மனிதனாய் வாழ்ந்து நம்மை போல இந்த உலகத்துல பாடுகளோடு வாழ்ந்து மரித்து மண்ணோடு போனவர்கள் தான் இன்னைக்கு அநேகர் கடவுள் என்று சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, அப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, உண்மைதான். ஆனாலும் ஆண்டவர் சொல்றாரு, இந்த கடைசி காலங்கள்ல என்ன செய்வாங்களா, அநேகர் இன்னைக்கு இடரலை உட்படுத்துகிற விதத்துல அநேகர் தடுமாற பண்ணி கொண்டிருக்கிறான். ஆனால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்க ஒருவேளை இடலோடு கூட எது உண்மை என்று தெரியாம இருக்கிறீங்களா? உண்மையை சொல்லவா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்காய் எனக்காய் கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாவது நாள் உயிரோடு எழும்பி இன்னைக்கும் ஜீவனோடு இருக்கிறாரு, மறுபடியுமாய் வரப்போகிறார். இவ்வளவு தெளிவாய் இவ்வளவு உண்மையான ஒரு தெய்வம் இந்த உலகத்திலையும் இல்லை, பரலோகத்திலும் இல்லை. ஒரே ஒரு தெய்வம், அவர்தான் இயேசு. அவர் சீக்கிரமா வரப்போறார். அவரை விசுவாசிங்க. இயேசு சீக்கிரமாய் வருகிறார். ஆமென்.